யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். என்னுடைய தினசரி சூரிய தரிசனத்தில் இன்றைக்கி உங்களுக்கும் ஒரு பங்கு இந்த வீடியோ மூலமாக. கீழ்வானம் மெல்ல மெல்ல சிவந்து கீழே அந்த கடலும், கடலின் மேலே கருப்பும், அதன் மேலே இளஞ்சிவப்பும், அதன் மேலே மஞ்சளும், வண்ணமயமான ஒரு வானம், கரும் பச்சையாக மரங்கள். சூரியன் மெல்ல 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 நெருப்பு பிழம்பா மேலே ஏறி வந்துட்டு இருக்கார். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் ஒரு பாஸ் கொடுத்துட்டு டெய்லி ஒரு 5 நிமிஷம் நம்ம பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ இல்லை இந்த மாதிரி பீச் ஓரமாகவோ நம்ம ஒரு 5 நிமிஷம் இந்த சூரியோதயத்தையோ இல்லை சாயங்காலத்தில் நைட்டில் சந்திரனையோ கண்டு ரசித்து நம்ம வாழ்க்கையை வளப்படுத்திண்டாதான் என்ன அப்படி தோன்றது அவங்க யாருக்காவது? நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக இந்த சூரியன் இவ்வளோ அழகாக ஒதுக்கலை. ஆனால் நம்ம பார்க்காம வேறு என்னத்துக்கு நம்ம இருக்கோம்னு தோன்றதில்ல. நான் சரியாக வீடியோ எடுக்கலை, ஏன்னா உங்களுக்கு போஸ்ட் பண்ணணுங்கிற எண்ணத்தில் நான் வீடியோ எடுக்கலை. சும்மா இன்றைக்கி வீடியோ எடுத்து பார்க்கலாம், நம்மளுக்கு சூரியோதயம் வீடியோ எடுக்க வருதா அப்படின்னு ட்ரை பண்ணேன். சுமாராக வந்திருக்கு. சூரியன் மேலே எழும்ப எழும்ப அந்த மஞ்சளும் ஆரஞ்சுமான அந்த வெளிச்ச கோடுகள் விரிய விரிய வானம் எவ்வளோ தெளிவடைகிறது பாருங்க. நமக்குள்ளேயே அந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் சூரியன் மாதிரி உதிக்க உதிக்க புத்தி தெளிவடையும்னு நினைக்கிறேன். இருள் விலகி ஒளிமயமாகிறது. ஒரு ரெட்டு கலரில் ரிங்கு மாதிரி தெரியுது பாருங்க சூரியனை சுற்றி. காக்கா கூப்பிடுறது நம்மளை. நான் காக்காவை தான் எடுத்தேன், ஆனால் வீடியோ போர்ட்ரேட்டில் மாறினால உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல போல் இருக்கு. செக்.